வணக்கம் பிள்ளைகளே. எவ்வளவு சாப்பிட்டாலும் ஒரு மணி நேரத்துக்குள்ள அம்மா பசின்னு வயிறு கேக்குதா கண்ணே? காஃபி குடிச்சாலும் பிஸ்கட் தின்னாலும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாலும் பசி மட்டும் விட மாட்டேங்குதா? அதுக்கு காரணம் சாப்பாடு குறைவா இல்ல கண்ணே, சாப்பாட்டு பழக்கம் சரியா இல்ல. இன்னைக்கு பசி வராம இருக்க பாட்டி சொல்லும் உண்மையான ரகசியத்தை சொல்லறேன், கேட்டு நடங்க. பசி ஏன் சீக்கிரம் வருது? முதல்ல இத புரிஞ்சுக்கணும் கண்ணே. பசி வரத்துக்கு மூணு முக்கிய காரணம் இருக்கு. ஒன்னு, காலை உணவு சத்தில்லாம இருக்கிறது. டீ, காஃபி, பிஸ்கெட் இதெல்லாம் பசியை இதெல்லாம் பசியை ஏமாத்துமே தவிர அழிக்காது. ரெண்டு, புரதம் இல்லாத சாப்பாடு. வெறும் சாதம், வெறும் இட்லி வயிறு நிறையும், ஆனா உடம்பு திருப்தியாகாது. மூணு, தண்ணீர் குறைவா குடிக்கிறது. நிறைய பேருக்கு பசி போல தோன்றுவது உண்மையில தாகந்தான் கண்ணே. பசி வராம இருக்க காலையில என்ன சாப்பிடுறோமோ அதுதான் கண்ணே முழு நாளையும் தீர்மானிக்கும். காலையில என்னென்னலாம் சாப்பிடலான்னா ராகி கஞ்சி, ஓட்ஸ் கஞ்சி, கீரை சேர்த்த அடை, பாசிப்பயிறு சுண்டல். இந்த மாதிரி சாப்பிட்டா வயிறு மட்டும் இல்ல, மூளை வரைக்கும் திருப்தியா இருக்கும். காஃபி குடிக்கணும்னா சாப்பாட்டுக்கு பிறகு குடிங்க. இங்க காலி வயிறுல காஃபி பசிய கூட்டும் கண்ணே. மதியம் சாப்பாட்டுல இந்த மூணு விஷயம் இருந்தா பசி சீக்கிரம் வராது. ஒன்னு, சாதம் அளவோடு. இரண்டு, காய்கறி நிறைய. மூணு, புரதம் கண்டிப்பா. உதாரணம் பருப்பு, பயறு, முட்டை. இரவு நேரம் கண்ணே, வயிறு லைட்டா இருக்கணும். அதுக்குன்னு பசி பட்டினி இருக்கக்கூடாது. இரவுக்கு கஞ்சி, சூப், லைட் தோசை, ஓட்ஸ். இது சாப்பிட்டா பசி அடங்கும், தூக்கமும் நல்லா வரும். எங்க காலத்துல கண்ணே பசின்னு சொல்லவே நேரமே இல்ல. ஏன்னா நேரத்துக்கு சாப்பாடு, சத்துள்ள உணவு, நடை நடைப்பயிற்சி, நல்ல தூக்கம். இப்ப எல்லாம் நேரமில்ல, பழக்கமில்ல, பசி மட்டும் நிறைய. பசியை எதிரியா நினைக்காதே, பசி உடம்பு பேசுற குரல். கண்ணே, பசி வராம இருக்கணும்னா சாப்பா சாப்பாட்ட குறைக்காதே, சரியா சாப்பிடு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க பிள்ளைகளே. பாட்டி சொல்லும் இன்னும் நிறைய உடம்பு ரகசியம் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாட்டி சொல்லிட்டா கேட்டு நடங்க.